டட்டடா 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 டடன் டடன் டட்டடா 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 டடன் டடன். காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதையா, காத்தாடும் மேலாக்கு உன தின்னுதையா. காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதையா, காத்தாடும் மேலாக்கு என தின்னுதையா. ஓ முகத்தை பார்க்கையிலே ஏ முகத்தை நான் மறந்தேன். காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதையா, காத்தாடும் மேலாக்கு உன தின்னுதையா. நான் விரும்பும் மாப்பிள்ளைக்கு நாள் கணக்கா காத்திருந்தேன். நான் விரும்பும் மாப்பிள்ளைக்கு நாள் கணக்கா காத்திருந்தேன். வந்தாய நீயும் வாசல தேடி, கண்டேனே நானும் எனக்கு ஒரு ஜோடி. உன்னாட்டந்தான் தங்க தேரு கண்டதில்லை எங்க ஊரு. காதல் போதை தந்த கள்ளி, கந்தன் தேடி வந்த வள்ளி, நீ தொடத்தானே நான் பிறந்தேன். நாளொரு வண்ணம் நான் வளர்ந்தேன். காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதையா, காத்தாடும் மேலாக்கு என தின்னுதையா. வானவில்ல விலை கொடுத்து வாங்கிடத்தான் காசிருக்கு. வானவில்ல விலை கொடுத்து வாங்கிடத்தான் காசிருக்கு. என் கூட உன் போல் ஓவிய பார்வை இல்லாமல் போனால் நான் ஒரு ஏழை. என்னாலும் தான் உந்தன் சொத்து, இஷ்டம் போல அள்ளி கட்டு. மேலும் கீழும் என்னத்தொட்டு மேளம்போல என்ன தட்டு. நான் அதற்காக காத்திருந்தேன், நீ வரும் பாத பார்த்திருந்தேன். காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதையா, காத்தாடும் மேலாக்கு உன தின்னுதையா. காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதையா, காத்தாடும் மேலாக்கு என்ன தின்னுதையா.